Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஆஃபர் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான கலெக்ஷன் தான். சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி டூ ஹண்ட்ரட் அண்ட் லெவனில் ஸ்டார்ட் பண்ணுறோம். இரநூத்தி பதினொன்று சாரி நம்பர். நல்ல ஒரு காட்டன் சாரி தான் இது உங்களுக்கு. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இது வந்து ப்ளவுஸ் சாரிக்கு, இது வந்து பல்லு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுப்போம். எப்படின்னா சிங்கிள் சாரி எடுத்திங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ கிடையாது. ஒரு சாரிக்கு மேலே நீங்கள் எத்தனை சாரி எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். பட் ஒரு சாரி எடுத்திங்கன்னா ஷிப்பிங் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும். அதாவது ஒரு சாரி எடுத்திங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும். நீங்கள் சிங்கிள் சாரிக்கு மேலே எடுத்திங்கன்னா ஒன் டபுள் நைன் மட்டும்தான். சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இரநூத்தி பன்னிரெண்டு. இது வந்து ஒரு காதி காட்டன் பேட்டர்னில் இருக்கும். ஆஃபர் சாரீஸ் எதுவும் ரிட்டன் ஆப்ஷன் கிடையாதுங்க. ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பல்லு. டேமேஜஸ் சாரீஸ்லாம் மோஸ்ட்லி இருக்காது. டேமேஜஸ்ன்னு பெருசாக எதுவும் இருக்காது. ஏதாவது மிஸ்பிரிண்ட்ஸ் இந்த மாதிரி இருக்கலாம் தவிர்த்து மற்றபடி டேமேஜ் கிடையாது. இதில் வந்து ப்ளவுஸ் எப்படி இருக்கும்னா ரன்னிங் ப்ளவுஸ். ம் இல்லை, கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட ஓவரால் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பியூட்டிஃபுல்லாக இருக்குது. மடித்த நம்பர் ஒட்டுறது எப்படி ஒட்டி சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இரநூத்தி பன்னிரெண்டு. இரநூத்தி பதிமூணு சேம் வந்து க்ரீன் கலரில் இந்த மாதிரி ப்ளவுஸ் அண்ட் பல்லுவோட வந்துடும். இது வந்து ப்ளவுஸ் பல்லு கண்டிப்பாக இருக்கும் சாரிக்கு. ஒன் டபுள் நைன் தான் ஆஃபர் ப்ரைஸ் தான். இரநூத்தி பதிமூணு. இரநூத்தி பதினாலு வந்துட்டு உங்களுக்கு ப்ளூ கலரில் இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. போர்டரில் பிசிறு இருக்குது உங்களுக்கு. இது வந்து ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது உங்களுக்கு. இது வந்து பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சாரி நம்பர் கண்டிப்பாக ரிப்பீட்டடாக சொல்கிறேன். சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்பர் தெரிகிற மாதிரி கொடுங்க. இரநூத்தி பதினாலு. இரநூத்தி பதினஞ்சு ஒரு பியூட்டிஃபுல்லான red colour with blue colour combination. நல்ல ஒரு சாஃப்டான காட்டன். இது வந்து பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து ப்ளவுஸ் ஆஃபர் ப்ரைஸ் தான். அகைன் கிடைக்காது. நாலு பீஸ் அஞ்சு பீஸ்னு வாங்கி வச்சுக்கோங்க. இரநூத்தி பதினஞ்சு. இரநூத்தி பதினாறு அதே தான் உங்களுக்கு blue and blue colour blue and blue colour combination. So இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் தான் இது வந்து பல்லு பார்டருக்கு மேட்சிங்கான கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது.
இரநூத்தி பதினாறு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு litchi silk, yellow with blue colour காம்பினேஷனில். இது வந்துட்டு பல்லு. ப்ளவுஸ் வந்து இல்லை, இந்த சாரிக்கு ப்ளவுஸ் இல்லைங்க, பல்லு இருக்குது. நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். டாப் அண்ட் பாட்டம் இரநூத்தி பதினேழு. உருவம் இருக்குது இதில். இரநூத்தி பதினெட்டு லினன் காட்டன் தான். ஸோ இந்த மாதிரி சூப்பரான டிசைன். சில்வரில் உங்களுக்கு டிஷ்யூ பார்டர் மாதிரி வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. அண்ட் பல்லுவும் இருக்குது சாரிக்கு. இது வந்து பல்லு. இதில் ஒரு சின்னதாக மிஸ்பிரிண்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு சிங்கிள் லைன் மிஸ்பிரிண்ட் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ப்ரைஸ் இரநூத்தி பதினெட்டு. இரநூத்தி பத்தொன்பது ஒரு அழகான சிந்தட்டிக் காட்டன் ப்ளூ கலரில் இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் ரன் ரன்னிங் கலர், அதாவது இந்த கலரில் ப்ளவுஸ் வந்துடும். டிசைன் சாரி ஃபுல்லாக டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். சாரி நம்பர் வந்து இரநூத்தி பத்தொன்பது, டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி. இதுவும் லினன் காட்டன். சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் வந்துடும் உங்களுக்கு. இதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருவாங்க. பல்லுவும் இருக்குது சாரிக்கு. டிசைனர் ப்ளவுஸ் வந்துடும். இரநூத்தி இருபது. இது அழகான ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக். டூ டுவெண்ட்டி ஒன், இரநூத்தி இருபத்தி ஒன்று. ரொம்ப அழகாக சாஃப்டாக இருக்குது ஃபேப்ரிக் வந்துட்டு. டிசைன் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆக்சுவலாக மாற்றி அடித்து வச்சுருக்காங்க. இதுதான் சாரியோட கலர். ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல சாஃப்டான ஒரு பூனம் ஃபேப்ரிக். இதுக்கு வந்து இந்த மாதிரி பல்லு இருக்குது. இது வந்து ப்ளவுஸ். சாரி நம்பர் இரநூத்தி இருபத்தி ஒன்று. ப்ளவுஸ் தெரிகிற மாதிரி மடித்து வச்சுருக்காங்க. இரநூத்தி இருபத்தி ஒன்று, டூ ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி two. ஒரு அழகான ஜரி பேட்டர்ன் உள்ள காட்டன் சாரி தான் இது. இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸ், ரன்னிங் பல்லு தான் வரும். இரநூத்தி இருபத்தி ரெண்டு. இரநூத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்ச் பிங்க் கலர் சூப்பராக இருக்குது. Two twenty three running blouse, running pallu. Two twenty four வந்துட்டு இது ஒரு காட்டன் சாரி க்ரீன் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பல்லு, இது வந்து ப்ளவுஸ்.
சாரி கலரில் உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் வந்துடும். இரநூத்தி இருபத்தி நாலு, இரநூத்தி இருபத்தி அஞ்சு. நீங்கள் அவைலபிள் செக் பண்ணும்போதே கன்ஃபார்ம் பண்ணிடுங்க மேம். நீங்கள் அவைலபிளான்னு கேட்குறீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம அவைலபிள் சொல்லுவோம், ரொம்ப நேரம் கழித்து வந்து பேமெண்ட் பண்ணுவீங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள். கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. கிரே கலர் சாரி. இப்போ தான் அவைலபிள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஏன்னா சிங்கிள் பீஸ் தான் இருக்குது எல்லாமே. ஆஃபரில் போடுறது உடனடியாக நீங்கள் அவைலபிள் செக் பண்ணும்போதே இந்தந்த நம்பர்ஸ் எனக்கு புக் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் புக் பண்ணிடுவோம். Two hundred and twenty six green colour அழகாக இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு ப்ளவுஸ் வந்துடும். இதுதான் ப்ளவுஸ். இது எல்லாமே ஒரு ஸ்டாக் கிளியரன்ஸ் தாங்க. இரநூத்தி இருபத்தி ஆறு, இரநூத்தி இருபத்தி ஏழு blue with mustard colour pencil ஆர்ட்டில். இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் வந்துடுது. பல்லுவும் இருக்கும் சாரிக்கு. இரநூத்தி இருபத்தி ஏழு, டூ டுவெண்ட்டி எயிட் அழகான ஒரு காட்டன் சாரி, ப்ளூ கலரில் ஜிக்ஸாக் பட்டன் போட்டிருக்கு. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு பார்த்துடலாம். இது வந்து ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இருக்குது. பல்லு வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் சாரி லென்த்து உங்களுக்கு ஓகேவா இருக்கான்னு பார்த்துட்டு ப்ளவுஸ் கட் பண்ணிக்கோங்க. இரநூத்தி இருபத்தி எட்டு, இரநூத்தி இருபத்தி ஒன்பது. இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது. இது வந்து பல்லு உருவம் இருக்குங்க இதில். இது வந்து ப்ளவுஸ். இந்த சாரியில் ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குது உங்களுக்கு. Two twenty nine, two thirty already இதே கலர் தான் திருப்பி ரிப்பீட்டடாக ஒட்டி வச்சுருக்குதுங்க நம்பரை. இதில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் ரன்னிங் பல்லு வந்துடும் உங்களுக்கு. காட்டன் சாரி தான் இது. டூ தேர்ட்டி டூ வந்து ஒரு கோரா முஸ்லின் காட்டன் சாரி. இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் உருவம் இருக்குங்க. இதுக்கு வந்துட்டு ஜாலர் ஒர்க் வச்சு பல்லு வந்துடும். இது வந்துட்டு பல்லு. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இது மைல்டு டேமேஜ். ஸோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, இந்த மாதிரி இருக்குது. இதனால தான் இது இந்த ப்ரைஸ் கொடுக்குறோம். இது நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சாரி நம்பர். இரநூத்தி முப்பத்தி நாலு அழகான கட்டம் டிசைன் சூப்பராக இருக்குது. சில்வரில் வந்துட்டு உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துட்றாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துட்டு. Two thirty one, two thirty three நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் சாஃப்டான பூனம் சாரி தான் இது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபேப்ரிக் வந்து ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட்டில் உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து பூனம் கலெக்ஷன். இதுக்கு வந்துட்டு இதுதான் பல்லு. இதில் வந்து டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் வந்து சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது. Two thirty three, two thirty four வந்துட்டு ஒரு காட்டன் சாரி தான் இதுவும். இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. இது வந்துட்டு பல்லு. சாரோட ஓவரால் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ரெண்டு சாரியாவது வாங்கினா தான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். இரநூத்தி முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு சாரி நம்பர். இந்த டால் டிசைன் லாஸ்ட் டைம் போட்டிருந்தோம், எல்லாமே போயிடுச்சு. இதில் ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் இருக்குது. ஸோ இதுக்கு இதுதான் பல்லு. ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. Two thirty five, two thirty six. இது வந்துட்டு சூப்பரான ஒரு ரெட் கலரில் வந்துடுது. இது வந்து உங்களுக்கு பல்லு டால் டிசைன் போட்டு பல்லு இருக்கும். ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டான ப்ளவுஸ் இருக்குது. இதுக்கு வந்து இதுதான் ப்ளவுஸ். இரநூத்தி முப்பத்தி ஆறு. Two thirty seven pencil art, green colour, Pochampalli டிசைனில் பார்டர் வந்துடுது. அண்ட் சூப்பரான பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது.
Two thirty seven, two thirty eight வந்துட்டு பியூட்டிஃபுல்லான floral design with zari border. இந்த ஜரி வந்து இந்த ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி இருக்கும். மற்றபடி பிசுறு மாதிரி, அதாவது வெளியில் பிசுறு மாதிரி தெரியல, இந்த ஜரி வந்து அந்த இடத்துல எம்பி இருக்கும், தூக்கலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால தான் இது இந்த ப்ரைஸ் கொடுக்குறோம். இது வந்து ப்ளவுஸ் பல்லு. இரநூத்தி முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது. சாஃப்ட் சில்க் ஃபேப்ரிக் தான் இது. பிங்க் ஜரியில் ப்ளூ கலரில் இருக்குது. புட்டாஸ் டிசைன் சாரி ஃபுல்லாக வந்துடும். இது வந்து பல்லு உங்களுக்கு லைன்ஸ் போட்டு பல்லு வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, இரநூத்தி நாற்பது, டூ ஃபார்ட்டி. நல்ல ஒரு காட்டன். இது வந்து ப்ளவுஸ், ஜாலர் ஒரு கூட பல்லு வந்துடும். சூப்பரான கலர், ப்ளூ கலர், சாஃப்டான காட்டன் தான் இது. டூ ஃபார்ட்டி ஒன் வந்துட்டு இந்த மாதிரி ஃபேப்ரிக் வந்து நல்ல ஒரு சாஃப்டான சாட்டினில் இந்த மாதிரி வந்துடும். இது செக் லைன்ஸ் வந்துடுது, ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது. வித்தவுட் ப்ளவுஸ் அஞ்சரை மீட்டர் தான் இருக்கும் சாரி லென்த்து. இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு. நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்னில் உங்களுக்கு சாரி பார்டரோட வந்துடுது, டாப் அண்ட் பாட்டம். இதில் நிறைய கலர்ஸும் இருக்குது. நான் ஒரு சாரி மட்டும் ஓப்பன் வியூ காமிச்சிறேன். இதுதான் பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு இதுதான். சாரி கலர்லேயே வந்துடும். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு சாரியை விட கொஞ்சம் அந்த பார்டர் கலருக்கு ப்ளவுஸ் வந்துடும். டார்க் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர் தான் எல்லாமே. இதெல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் தான். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, forty three, two forty three. இது வந்து ஒரு மெரூன் கலர். அது மாதிரி தான் உங்களுக்கு டார்க் கலர்லாம் ப்ளவுஸ் வந்துடும். ப்ளூ கலர் இரநூத்தி நாற்பத்தி நாலு, two forty four, two forty five green colour, forty six வந்துட்டு அழகான pink colour, forty seven green colour, dark green. First பார்த்தது லைட் க்ரீன், இது வந்து டார்க் க்ரீன். ஃபார்ட்டி எயிட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி அழகான கோடு லைன் டிசைன் போட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும்.
Two forty eight, two forty nine. கலரே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாட்டன் பார்டரோட வந்துடுது. இது வந்து ப்ளவுஸ், இது வந்து பல்லு. இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது, two forty nine, two fifty zigzag பேட்டர்னில் ash colour, grey colour, லை ஆஷ் ப்ளூயிஷ் ஆஷ். இது வந்து பல்லு, blouse. Two fifty, two fifty one பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் பல்லு. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். Two fifty one, fifty two பியூட்டிஃபுல்லான ஃப்ளோரல் டிசைன் காட்டன் சாரி, கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடும். Top and bottom, blouse and pallu. நம்ம அவைலபிள் சொன்னாலும் நீங்கள் பே பண்ணுறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பே பண்ணிக்கோங்க. அவைலபிள் சொன்னதுக்கப்புறம் கன்ஃபார்ம் நீங்கள் கொடுத்துட்டு பே பண்ணுங்கள். ஸோ இல்லை எங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நீங்கள் பே பண்ணுங்கள். டூ ஃபிஃப்டி த்ரீ வந்துட்டு நல்ல ஒரு yellow with blue colour, same பார்டருக்கு மேட்சிங்கான கான்ட்ராஸ்ட் கலரில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும், பல்லு வந்துடும். Two fifty three, two fifty four பியூட்டிஃபுல்லான டிசைன் தான் இதுவும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். Ash with red colour. Two fifty five, so contrast red colour தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். ஃபிஃப்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக ஒரு மாதிரி orange, peach orange colour, Rama green colour. Two fifty six and two fifty seven நல்ல ஒரு ப்ளூ வித் பிங்க் கலர். செம சூப்பரான இந்த ஆஃபர் சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாங்க. Thank you so much for your love and support friends.